வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நான்கு மொழிகளில் மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படங்களை ரீமேக் செய்து கேப்டன் அவர்கள் நடித்து மெகா ஹிட்டான திரைப்படங்கள். கன்னடத்தில் 1980இல் வெளியான சங்கர் நாக் அவர்கள் நடித்த ஆட்டோ ராஜா படத்தை ரீமேக் செய்து அதே ஆட்டோ ராஜா என்ற பெயரிலே கேப்டன் அவர்கள் நடித்தார். 1981இல் நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்து இந்தியில் வெளியான காளியா என்ற படத்தை ரீமேக் செய்து கூலிக்காரன் என்ற பெயரிலே கேப்டன் அவர்கள் நடித்தார். சன்னி தியோல் அவர்கள் நடித்து 1990இல் வெளியான காயல் என்ற இந்தி படத்தை ரீமேக் செய்து பரதன் என்ற பெயரிலே கேப்டன் அவர்கள் நடித்தார். மம்முட்டி அவர்கள் நடித்து 2003இல் வெளியான குரோனிக் பேச்சுலர் என்ற மலையாள படத்தை ரீமேக் செய்து எங்கள் அண்ணா என்ற பெயரிலே கேப்டன் அவர்கள் நடித்தார். ஜூனியர் என்டிஆர் அவர்கள் நடித்து 2003இல் வெளியான சிம்மாத்ரி என்ற தெலுங்கு படத்தை ரீமேக் செய்து கஜேந்திரா என்ற பெயரிலே கேப்டன் அவர்கள் நடித்தார். நான்கு மொழிகளிலிருந்து கேப்டன் அவர்கள் ரீமேக் பண்ணி நடித்த படங்களோட பேரை இந்த காணொளியில சொல்லியிருக்கோம். இந்த காணொளியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.